ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Sri Jothi Fashion Jewels. இன்றைக்கி ரொம்பவே அழகழகான ஐம்பொன்னில் ப்ரீமியம் குவாலிட்டி காம்போ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ரிசீவ் ஆகும். இதில் எந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து 7845677263 இந்த நம்பருக்கு நீங்கள் WhatsApp பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட சிஓடி ஆப்ஷன்ஸ் கிடையாது. Google Pay, Paytm, bank transaction மூலிமா உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கூடவே லாஸ்ட் வீடியோவோட கிவ்வே வின்னர் யாருன்னு பார்க்கலாம். இந்த வீடியோக்கான ஒரு கிவ்வே கிஃப்ட்டுமே இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி ரம்ஜான் அண்ட் தமிழ் புத்தாண்டுக்காக ஸ்பெஷலாக டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துருக்கோம். கலெக்ஷன்ஸ் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான ஒரு கிவ்வே கிஃப்ட் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் இந்த அழகான ஐம்பொன் ஜிமிக்கி தான் கொடுக்க போகிறோம். இது ரொம்பவே ஒரு ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் கிடச்சிரும். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் ஒயிட் ஸ்டோன் இருக்கும். இதுதான் நம்ம வீடியோக்கான ஒரு கிவ்வே கிஃப்ட். இதை எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். புதுசாக பார்க்குறவங்களும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு லைக் நம்பரை கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பற்றினா நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த கிவ்வே கிஃப்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே நம்ம கிஃப்ட் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எல்லாருமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ஜிமிக்கி, எல்லாருமே மிஸ் பண்ணாத இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல் ஒயிட்டில் ஒரு மேங்கோ ஹாரம் வந்து நல்ல லென்த்தாக 24 இன்ச்சஸ் வந்து ஸ்டோன் ஒர்க் இருக்குது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக் செயினும் உங்களுக்கு கிடச்சிரும். லென்த்து கொடுத்துருக்காங்க. இதில் டிசைன் ஒர்க்குமே பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரி பெண்டன்ட்ல இது மாதிரி ஒரு அழகான ஒரு டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உருவங்கள் எதுவும் கிடையாது. எல்லாருமே நீங்கள் இது வேர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஆட்டம் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி ஒரு அழகான கோல்டன் பால்ஸில் ஆட்டம் ஃபுல்லாகவே ஒயிட் ஸ்டோன்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொன் இது. நீங்கள் வந்து ரீபாலிஷும் பண்ணிக்கலாம். கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும் இந்த பேட்டர்ன். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டோன்ஸ் வந்து பெரிய பெரிய ஸ்டோன்ஸ் வச்சு அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு மேங்கோலும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ஸ்டோன்ஸ் வச்சு அழகாக இதில் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. நல்லா லென்த்தாக இருக்கும். பேக் சைட் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செமி க்ளோஸில் பேட்டர்னில் இருக்கும். வித் பேக் செயினும் உங்களுக்கு இதில் சேர்த்தே கிடச்சிரும். ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ஒரு ஸ்டோன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் ஃபினிஷிங்லாம் இந்த எண்டெல்லாம் மேங்கோட எண்டில் பார்த்தீங்கன்னா கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி அழகான ஒரு ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஸ்டோன்ஸும் பார்த்தீங்கன்னா பதிச்சிருக்கும், எதுவுமே ஒட்ட வச்சிருக்காது, ஒட்டி இருக்க மாட்டாங்க. அதேமாதிரி ஸ்டோன்ஸும் ப்ரீமியம் குவாலிட்டி கோல்டில் யூஸ் பண்ணுற ஏடி ஸ்டோன்ஸ்ன்றதுனால அப்படியே பார்க்கவே நல்லா பளிச்சுன்னு பியூர் ஒயிட் ரொம்ப அழகாக இருக்குது. எண்டிங்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கோல்டு இருக்கிற சேம் ஒர்க்லேயே அழகான ஒரு ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இது நம்ம ட்ரெடிஷ்னலாக பட்டு சாரி அதை மாதிரி நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே உங்களுக்கு கிராண்டாக இருக்கும். பேக் சைடும் ஃபினிஷிங் வந்து ஸ்மூத்தாக இருக்கும். எதுவும் உங்களுக்கு கஷ்டமாக எதுவும் குத்தாது. ரொம்ப அழகான ஒரு காம்போ. நல்லா லென்த் வைஸும் நல்லாவே நீட்டாக இருக்குது. ஏற்றி இறக்கி போகிற மாதிரி இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் நீங்கள். ரம்ஜான் அண்ட் தமிழ் புத்தாண்டுக்காகவே ஸ்பெஷலாக ஆஃபர் போடுறோம். ஸோ உங்களுக்கு வேணுங்கிறவங்க பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க.
இது கூட என்னென்ன வரப்போகுது அப்படின்னா அப்படியே ரியலாக கோல்டு இருக்கிற சேம் பேட்டர்னில் உங்களுக்கு இந்த மாதிரி அழகான ஒரு இயரிங்ஸ் வந்து பீகாக் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கோல்டில் பார்த்துருக்கோம், அதே லுக் வைஸ் உங்களுக்கு கோல்டு மாதிரியே இருக்கும். ஃபுல் ஒயிட் ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஆட்டம் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஃபுல்லாகவே அந்த பதக்கத்துக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஆட்டமும் ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. பேக் சைட் ஃபினிஷிங் வந்து செமி க்ளோஸில் வரும். கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங் இருக்கும். பார்க்கவும் அப்படியே ரியலாக கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒர்க்கில் உங்களுக்கு இருக்கும். அழகான காம்போ இது. இந்த காம்போ கூட நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் ஒயிட்டில் அந்த மாதிரி வங்கி ரிங். இது எப்பொழுதும் போல் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுடைய விரலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஏற்றியோ இறக்கியோ அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இதுவும் ஸ்டோன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டில் யூஸ் பண்ணுற சேம் ஸ்டோன்ஸே இருக்கும். பளிச்சுன்னு இருக்கும் போது பார்க்கும் போதே தெரியும். கோல்டு லுக் அப்படியே உங்களுக்கு கிடச்சிரும். ஃபஸ்ட்டு காம்போ இது. இந்த காம்போ வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம அப்படியே டிஸ்பிளே பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள். ஃபுல்லாக வச்சு டிஸ்பிளே பண்ணி காமிக்கிறோம். இதோட லென்த்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா லாங்காக இருக்கும். இதோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 2600 வரும். நம்ம ஆஃபர் ப்ரைஸில் 2300 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். ஸோ இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் காம்போ இது. பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் ஒர்க்கில் இருக்கும் இது. ரம்ஜான் அண்ட் நியூ இயர்க்காக ஸ்பெஷல் ஆஃபரில் போட்டிருக்கோம். பெஸ்ட் ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்லேயும் போட்டிருக்கோம். வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. 2300 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கிடச்சிரும். இந்தியாவில் நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஃப்ரீ ஷிப்பிங்லேயே உங்களுக்கு கிடச்சிரும். ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொன்னாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ரீபாலிஷும் பண்ண முடியும். ஸோ இது எல்லாமே நம்ம சேனலில் போகிறது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொன். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிங்க. 2300 free shipping. First combo இது 2300. கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா அதே மாடலில் ரூபி அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் கிடச்சிரும் இந்த மாடல். இதுவும் பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன் ஒர்க், அதே மேங்கோ பேட்டர்ன்லேயே உங்களுக்கு கிடச்சிரும். ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ப்ரீமியம் குவாலிட்டி. அதனால் நீங்கள் பார்க்கும்போது அது கோல்டு லுக்கில் அப்படியே உங்களுக்கு கிடச்சிரும். பதக்கமும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு உருவங்கள் எதுவும் கிடையாது. ஸோ எல்லாருமே இது யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். பதக்கத்தில் இந்த மாதிரி ரூபி ஒயிட் காம்பினேஷனில் வந்து ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஆட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ஒயிட் ஸ்டோன்ஸில் கொடுத்துருக்காங்க. இதில் எப்படி 4 ஸ்டோன் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. 2 ஸ்டோன் வந்து ரூபி கொடுத்துருக்காங்க. இது இந்த லைன்ஸ் வந்து ஃபுல்லாகவே இந்த மாதிரி கிடச்சிரும். இதுக்கு பார்த்தீங்கன்னா இயரிங்ஸ் வந்து இந்த மாதிரி சான்பாலி டைப்பில் இயரிங்ஸ் எதுவுமே ஐம்பொன்னில் கிடச்சிரும் உங்களுக்கு. செட் ஆஃப் காம்போ ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டி, உங்களுக்கு ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் பெஸ்ட் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு பேட்டர்ன் ஜிம்கி இது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கோல்டன் பால்ஸ் வந்து ஆட்டம் கொடுத்துருக்காங்க. அழகான ஒரு சான்பாலி இயரிங்ஸ் வந்து ஜிம்கி பேட்டர்னில் உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த காம்போக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கும். கோல்டெல்லாம் எப்படி மெயின்டைன் பண்ணுவோம், ஒரு ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிட்டு பவுச்சில் வைக்கும்பொழுது ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு லைஃப் இருக்கும். இதோட மேட்ச் பண்ணுற மாதிரி வங்கி ரிங் வந்து இந்த மாடலுக்கு உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த பேட்டர்னில் வங்கி ரிங் ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் கிடைக்கும். டபுள் லைனில் ஸ்டோன் ஒர்க் வச்சிருக்கும். நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 3 ரூபி ஸ்டோன் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து அட்ஜஸ்டபிள், எல்லாரோடைய விரலுக்கும் ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்க முடியும். இதோட பேக் சைடு வந்து இந்த மாதிரி செமி க்ளோஸில் கிடச்சிரும். சூப்பரான காம்போ ஃபெஸ்டிவல் ஆஃபருக்காக போட்டிருக்கோம். எல்லாரும் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. கோல்டில் போட்டிங்கன்னா எப்படி ஸ்டோன்ஸ் எல்லாமே குவாலிட்டியாக எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் 2300 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே கொடுக்குறோம். ஃப்ரீ ஷிப்பிங் நீங்கள் இந்தியாவில் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ப்ரீமியம் குவாலிட்டி ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. லுக் வைஸ் அப்படியே கோல்டு போட்டிங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி பேட்டர்ன்லேயே உங்களுக்கு கிடைச்சிரும். செட்டாக வேர் பண்ணிக்கலாம். எப்பவுமே ஒரு காம்போல வாங்கும்பொழுது பெஸ்ட் ப்ரைஸ்லேயே உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்கள் தனித்தனியாக வாங்கும்பொழுது வேறு ப்ரைஸ் அதிகமாக வரும், கொஞ்சம் அதிகமாக வரும். இந்த மாதிரி நீங்கள் வாங்கும்பொழுது நாங்கள் நல்ல ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்லேயே கொடுக்குறோம். ஸோ வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. 2300 free shipping. India ஃபுல்லாகவே நீங்கள் புக் பண்ணிக்கலாம், எங்கேருந்து வேணாலும். 2300 free shipping. ரொம்ப அழகான ஒரு கோல்டில் போட்டிங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒர்க்கில் இருக்கும் உங்களுக்கு. வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அதுவே மல்டி கலரில் பார்க்குறோம். Ruby white and emerald stone வரா மாதிரி. இதுவும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ரொம்ப அழகான ஒரு மாடலில் உங்களுக்கு கிடச்சிரும். பதக்கம் பார்த்தீங்கன்னா சேம் திங் அதே தான் உங்களுக்கு. உருவங்கள் எதுவும் வராது. இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கில் கிடச்சிரும். நடுவில் பார்த்தீங்கன்னா 4 எம்ராய்டு ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. மித்தபடி பார்த்தீங்கன்னாக்கா ரூபி ஒயிட் ஸ்டோன்ஸு இந்த சைடில் மட்டும் உங்களுக்கு ரூபி வர மாதிரி ஹைலைட் பண்ணியிருக்காங்க. ஆட்டம் ஃபுல்லாகவே ஒயிட் ஸ்டோன்ஸ் கிடச்சிரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 4 மேங்கோ பேட்டர்ன்லேயும் ஒயிட் ஸ்டோன் வந்துடும். 2 ரூபி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஒரு 4 ஒயிட் ஸ்டோன்ஸ் அண்ட் 2 ரூபி எம்ராய்டு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கண்டினியூ ஆகுது. செயின் ஃபுல்லாகவே நல்லா லென்த்தியாக உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் இதில் கிடச்சிரும். வித் பேக் செயினும் உங்களுக்கு சேர்ந்தே கிடச்சிரும். இது பேக் சைடு ஃபினிஷிங்கும் உங்களுக்கு இந்த மாதிரி செமி க்ளோஸில் வரும். பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைன் ஒர்க் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒர்க்கில் உங்களுக்கு கிடச்சிரும். இதெல்லாம் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணும்பொழுது ரொம்ப கிராண்டாக இருக்கும். இது கூட பார்த்தீங்கன்னாக்கா கோல்டில் எப்பொழுதும் ட்ரெண்டிங்கான இந்த மாதிரி ஒரு இயரிங்ஸ். இது கோல்டில் பார்த்துருப்போம், நிறைய எல்லாரும் வச்சுருப்பாங்க. ஸோ அதே மாதிரி ஒரு ஜால்ரா பேட்டர்னில் உங்களுக்கு இந்த மாதிரி கிடச்சிரும். ஒரு 5 லைன்ஸ் வந்து இந்த மாதிரி தொங்கல் மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மல்டி கலரில் நடுவில் ஒரு எம்ராய்டு ஸ்டோன் வச்சுருக்காங்க. ரூபி அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் மேலே கொடுத்துருக்காங்க. லுக் வைஸ் அப்படியே கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ். ஆட்டமும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி 5 லைன்ஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கோல்டு இருக்கிற சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு இதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி இயரிங்ஸ் கிடச்சிரும். ரொம்ப அழகான ஒரு ஒர்க்கில் இருக்கும். இது எல்லாருக்குமே இது நல்லா கிராண்டாக இருக்கும். இந்த இயரிங்ஸ் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணும்போது நல்லா கிராண்டாக தெரியும். இதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி இந்த ஐம்பொன்னில் வங்கிரிங் கிடச்சிரும். இது அட்ஜஸ்டபிள். ஸோ எல்லாருடைய விரலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்க முடியும். மல்டி கலரில் ruby white and emerald stone வச்ச மாதிரி வங்கிரிங்கும் உங்களுக்கு இதில் கிடச்சிரும். இந்த காம்போவில் பண்ணிக்கோங்க. இதோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 2700 வரும். ஆஃபர் ப்ரைஸில் 2400 கொடுத்துருக்கோம். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துருக்கோம். ஃப்ரீ ஷிப்பிங் இந்தியாவில் நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட்டுக்கு என்ன ப்ரைஸோ அதை மட்டும் நீங்கள் Google Pay, Paytm, bank transaction மூலயமா நீங்கள் ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கலாம். புக்கிங் நம்பர் 7845677263 இந்த நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய ஆர்டர்ஸை புக் பண்ணிக்கலாம். குவாலிட்டி ப்ரீமியமாக இருக்கும். பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். வித் ப்ரீமியம் குவாலிட்டி வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. 2400 free shipping. தங்கம் போல் ஜொலிக்கும் ஐம்பொன் கல்லட்டிகையோட கிவ்வே வின்னர் யாருன்னு பார்க்கலாம். ஷேர் பண்ணிக்கலாம். Copy link, comment picker open பண்ணிக்கலாம். வீடியோவோட லிங்க்கை பேஸ்ட் பண்ணிக்கலாம். Filter duplicate user 11, get YouTube comments and giveaway winner யாருன்னு பார்த்தீங்கன்னா Veena Sri. Like number 13. Beautiful collection கொடுத்துருக்கீங்க, வாழ்த்துக்கள் சிஸ்டர். உங்களுடைய கிஃப்ட்டை நீங்கள் 7845677263 இந்த நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதோட ஸ்க்ரீன்ஷாட், நம்ம இப்போ அனௌன்ஸ் பண்ணின கிவ்வே வின்னரோட ஸ்க்ரீன்ஷாட், இதனை 7845677263 இந்த நம்பருக்கு நீங்கள் WhatsApp பண்ணிவிட்டு உங்களுடைய கிவ்வே கிஃப்ட்டை நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கலாம். வித்தின் ஏ வீக் உங்கள் கிஃப்ட் உங்களுக்கு ரிசீவ் ஆகிடும். ஸோ எல்லாருமே இந்த மாதிரி கிவ்வே கிஃப்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே நம்ம கிஃப்ட் வந்து சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். புதுசாக பார்க்குறவங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இதில் பார்த்த எல்லா கலெக்ஷனுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். இதில் எந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து 7845677263 இந்த நம்பருக்கு நீங்கள் WhatsApp பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட சிஓடி ஆப்ஷன்ஸ் கிடையாது. Google Pay, Paytm, bank transaction மூலிமா உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி. இந்த ஹாரம் மட்டும் உங்களுக்கு தனியாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ்க்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இந்த வீடியோவோட லிங்க்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்குமே ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெஸ்ட்டு ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் போட்டிருக்கோம், எல்லாரும் யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
Like, share and subscribe to Sri Jothi Fashion Jewels.